பயணிகளின் வசதியை அதிகரிக்கும் நோக்கில் பெங்களூரு மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் முக்கியமான செயல்பாட்டு மாற்றத்தை அறிவித்துள்ளது. ஃபேஸ் ஒன்னின் கீழ் கிரீன் லைனில் இயக்கப்பட்டு வரும் பதினேழு மெட்ரோ ரயில்களை பர்பிள் லைனுக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக கிரீன் லைனில் இருபத்தி ஒரு புதிய ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த மாற்றம் மூலம் மெட்ரோ சேவையின் வேகம் அதிகரிக்கும் என்றும் பயணிகள் நெரிசல் குறையும் என்றும் பி. எம். ஆர். சி. எல். தெரிவித்துள்ளது. வடக்கு தெற்கு வழித்தடமான மடவாரா முதல் சில்க் இன்ஸ்டிடியூட் வரை முப்பத்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள கிரீன் லைனில் புதிய மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படவுள்ளன. தற்போது கிரீன் லைனில் ஓடும் பழைய ரயில்கள் ஒயிட்ஃபீல்டு முதல் செல்லகட்டா வரை நாற்பத்து மூன்று புள்ளி நாற்பத்து ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள பர்பிள் லைனுக்கு மாற்றப்பட உள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின்படி சீனாவின் சி. ஆர். ஆர். சி. நிறுவனமும் கொல்கத்தாவை சேர்ந்த டிடாகர் ரயில் சிஸ்டம்ஸ் லிமிடெட் இணைந்து டி. டி. ஜி. தொழில்நுட்பத்துடன் கூடிய இருபத்தி ஒரு மெட்ரோ ரயில்களை வழங்கி வருகின்றனர். இதில் நூற்று இருபத்தாறு கோச்சுகள் கொண்ட இருபத்தி ஒரு ரயில்கள் பர்பிள் மற்றும் கிரீன் லைன்களுக்கு பயன்படுத்தப்பட உள்ளன. இதில் ஒன்று சீனாவில் தயாரிக்கப்பட்ட புரோடைப் ரயில் ஆகும். மீதமுள்ள இருபது ரயில்கள் கொல்கத்தாவில் தயாரிக்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு ஜனவரியில் பெங்களூருக்கு வந்த புரோடைப் டி. டி. ஜி. ரயில் முதலில் பர்பிள் லைனுக்காக திட்டமிடப்பட்டது. ஆனால் தற்போது இந்த ரயிலை கிரீன் லைனில் இயக்க பி. எம். ஆர். சி. எல். முடிவு செய்துள்ளது. இதற்காக ஜலஹள்ளி முதல் மந்திரி ஸ்கொயர் சம்பிகே ரோடு வரை இரவு பதினொன்று முப்பது மணி முதல் மூன்று முப்பது மணி வரை சோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சோதனைகள் ஆர். டி. எஸ். ஓ. அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆய்வு மற்றும் சோதனை பணிகள் இன்னும் சில வாரங்களில் முடிவடையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரயிலை பொது பயணிகளுக்கான சேவையில் இயக்க ஆர். டி. எஸ். ஓ., ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் மற்றும் ரயில்வே வாரியம் ஆகியவற்றின் அனுமதி அவசியம். மார்ச் மாதத்திற்குள் ரயில்வே வாரியத்தின் அனுமதி பெறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து அனுமதிகளும் கிடைத்ததும் புரோடைப் ரயில் கிரீன் லைனில் சேவைக்கு கொண்டு வரப்படும். அதன் பிறகு ஒரு பழைய ரயில் பர்பிள் லைனுக்கு மாற்றப்படும். கொல்கத்தாவிலிருந்து புதிய ரயில்கள் வரத் தொடங்கியதும் கிரீன் லைனில் இயங்கி வரும் ஃபேஸ் ஒன்றின் பதினேழு ரயில்களும் பர்பிள் லைனுக்கு மாற்றப்படும். இதன் மூலம் பர்பிள் லைனுக்கு பதினேழு கூடுதல் ரயில்கள், கிரீன் லைனுக்கு நான்கு கூடுதல் ரயில்கள் கிடைக்கும். தற்போது நம்ம மெட்ரோவில் மொத்தம் ஐம்பத்தேழு ரயில்கள் இயங்கி வருகின்றன. மூன்று நான்கு நிமிடத்திற்கு ஒரு முறை ரயில் இயக்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரயில் தேவைப்படுகிறது. புதிய ரயில்கள் வந்த பிறகு காத்திருக்கும் நேரம் கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவின் பின்னணி குறித்து பி. எம். ஆர். சி. எல். அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். பழைய ரயில்களையும் புதிய ரயில்களையும் வெவ்வேறு டிப்போக்களில் பராமரிப்பது சவாலானது. அதனால் அனைத்து புதிய ரயில்களும் கிரீன் லைனில் இயக்கப்பட்டு பீன்யா டிப்போவில் பராமரிப்பு வசதிகள் உருவாக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டி. டி. ஜி. தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த புதிய ரயில்கள் எல்லோ லைனுக்காக வடிவமைக்கப்பட்ட ரயில்களைப் போலவே இருக்கும். இதில் நேரடி ரயில் இருப்பிட தகவல், எல். சி. டி. தகவல் திரைகள், மேம்பட்ட பயணிகள் வசதிகள் ஆகியவை இடம்பெற உள்ளன. இது பயண அனுபவத்தை மேலும் மேம்படுத்தும் என பி. எம். ஆர். சி. எல். நம்பிக்கை தெரிவித்துள்ளது.